தடய பொருட்களை அடையாளம் காட்ட ஒத்துழையுங்கள், பொதுமக்களிடம் ஸ்ரீதரன் எம்பி கோரிக்கை. இடப்பிரச்சினை தீர்வு தொடர்பான கலந்துரையாடலில் தமிழரசுக் கட்சியின் முடிவு. சிறைக்கு செல்லும் நாமல் சஜித் திடுக்கிடும் தகவலை வெளியிட்டு ஆளும் தரப்பு அமைச்சர்கள். இலங்கையில் அமெரிக்காவின் ராணுவ தளம் வரி குறைப்பின் பின்னணி. கல்வி மறுசீரமைப்பில் ஹரிணியால் கோடிக்கணக்கில் பண மோசடி, தேரரின் அதிர்ச்சி தகவல். தேசபந்துவுக்கு எதிராக கூடுகின்றது நாடாளுமன்றம், பலப்படுத்தப்படும் பாதுகாப்பு. யாழ் வந்த பிரதமர் ஹரிணி அமரசூரிய புதிய கல்வி சீர்திருத்தம் குறித்து முக்கிய கலந்துரையாடல். திருகோணமலையில் ஆக்கிரமிக்கப்பட்ட நிலங்களை மக்களுக்கு வழங்க நடவடிக்கை. முன்னாள் ஜனாதிபதிகளின் வரப்பிரசாதங்கள் ரத்து, சட்டமூலம் மீதான முதலாம் வாசிப்பு ஆகஸ்ட் 7ஆம் திகதி. விடுதலை புலிகளின் தலைவருக்கு வீர வணக்க நிகழ்வு. கொழும்பிலிருந்து மகிந்தவை வெளியேற்ற அனுர அரசு திட்டம், மொட்டு சீற்றம். செம்மணி மனித புதைக்குழியில் 4 எலும்புக்கூடுகள் அடையாளம்.
தொடர்வது விரிவான செய்திகள். செம்மணி சித்துப்பாத்தி இந்து மயானத்தில் இனம் காணப்பட்ட மனித புதைக்குழியின் அகழ்வு பணிகளில் இதுவரை மீட்கப்பட்டுள்ள தடய பொருட்கள் பொதுமக்களால் அடையாளப்படுத்தப்படுமாக இருந்தால் அவற்றை அடிப்படையாக கொண்டு உண்மைகளை கண்டறிவதற்கான விசாரணைகளை கோர முடியும் என பாராளுமன்ற உறுப்பினரும் இலங்கை தமிழரசு கட்சியின் பாராளுமன்ற குழு தலைவருமான சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார்.
இது தொடர்பில் யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றினால் விடுக்கப்பட்டுள்ள கட்டளையை மேற்கோள் காட்டி கருத்து தெரிவிக்கும் போது அவர் இந்த விடயத்தை கூறியுள்ளார். மேலும் குறிப்பிட்டதாவது, செம்மணியில் மீட்கப்பட்ட 80 தொகுதிகளின் பின்னணியில் உள்ள இனப்படுகொலை சம்பவங்களை எண்பிப்பதற்கும் அங்கு நடைபெற்று வரும் அகழ்வு பணிகளில் மீட்கப்பட்ட தடய பொருட்கள் உரியவர்களின் உறவினர்களினால் அடையாளம் காட்டப்பட வேண்டும். ஆகவே தடய பொருட்களை இனங்காட்ட வேண்டியதன் அவசியம் உணர்ந்து தங்களின் உறவுகளும் செம்மணியில் புதைக்கப்பட்டிருக்கலாம் என சந்தேகிக்கும் காணாமலாக்கப்பட்டவர்களின் உறவினர்கள் எதிர்வரும் 2025-8-5 திகதி மாலை 1:30 மணி முதல் மாலை 5 மணி வரை யாழ்ப்பாணம் சித்துப்பாத்தி இந்து மயானத்துக்கு அருகில் காட்சிப்படுத்தப்படும் தடய பொருட்களை அடையாளம் காட்ட வருகை தந்து இனப்படுகொலைக்கான சர்வதேச விசாரணைக்கான கோரிக்கைக்கு வலு சேர்க்குமாறு கேட்டுக்கொள்கின்றேன் என்றார்.
இனப்பிரச்சினை விவகாரத்தில் தமிழ் கட்சிகள் எடுக்கவுள்ள முடிவு தொடர்பில் தமிழரசு கட்சியின் நிலைப்பாடு இன்றைய தினம் கட்சியின் செயலாளர் சுமந்திரனால் கூட்டத்தின் பின் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கப்பட்டது.
எதிர்வருகிற செப்டம்பர் மாதம் ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையிலே தற்போது அமுலில் இருக்கிற இலங்கை சம்பந்தமான இலங்கையிலே பொறுப்புக்கூறல் நல்லிணக்கம் சம்பந்தமான தீர்மானம் இதனுடைய காலம் நிறைவடைகிறது. அது நிறைவடைகிற போது அது நீடிக்கப்பட வேண்டும்.
நீடிக்கப்பட வேண்டும் என்று நான் சொல்லுகிற போது பலர் முன்னைய காலத்தில் சொல்லுவார்கள், அரசாங்கத்துக்கு காலவாசம் கொடுக்குறார், காலவாசம் கொடுக்குறாங்க. இது காலவாசம் கொடுக்குற இல்லை, இன்னொரு தீர்மானம் இல்லாவிட்டால் ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையுடைய மேற்பார்வை இல்லாமல் போய்விடும். ஆகவே சர்வதேச மேற்பார்வையை தொடர்ந்து தக்க வைப்பதாக இருந்தால் இன்னொரு தீர்மானம் அந்த சபையினாலே நிறைவேற்றப்பட்டால் மட்டும்தான் மனித உரிமை உயர் ஸ்தானிகருடைய அலுவலகம் அந்த மேற்பார்வையை மேற்கொள்ளலாம். ஆகவே ஒரு தீர்மானம் நிறைவேற்றப்பட வேண்டும். அப்படியான ஒரு தீர்மானத்தை புதிதாக கொண்டு வருவதாக பிரித்தானியா வாக்குறுதி கொடுத்திருக்கிறது, எங்களுக்கு சொல்லியிருக்கிறார்கள். நான் அண்மையிலே தனிப்பட்ட விஜயத்திலே லண்டனில் இருந்தபோது பிரித்தானியா வெளிவிவகார அமைச்சர் அதிகாரிகளை சந்தித்து பேசியிருக்கிறேன். அதை நிறைவேற்றுவதற்கு ஒரு தீர்மானம் கொண்டு வருவதாக சொல்லியிருக்கிறார்கள். அந்த தீர்மானத்திலே ஜனாதிபதி தேர்தலிலே கொடுத்த வாக்குறுதிகள் இன்னும் நிறைவேற்றப்படவில்லை, அவை நிறைவேற்றப்பட வேண்டும் என்ற அழுத்தம் கொடுக்க வேண்டும் என்று நாங்கள் சொல்லியிருக்கிறோம். பொறுப்பு கூறல் சம்பந்தமாக பல விடயங்கள் செய்யப்படாமலே இருக்கிறது, அது செய்யப்பட வேண்டும். இந்த தீர்மானங்களிலே மாகாண சபை தேர்தல் உடனடியாக நடத்தப்பட வேண்டும் என்று கடந்த தீர்மானங்களிலே சொல்லப்பட்டிருக்கிறது, அதற்கு அழுத்தம் கொடுக்க வேண்டும். அப்படியாக பல விடயங்களை நாங்கள் சொல்லியிருக்கிறோம். இதிலே இப்பொழுது புதிதாக வந்திருக்கிற விடயம் செம்மணி விவகாரம். உயர்ஸ்தானிகரே வந்து நேரடியாக பார்த்து சென்றிருக்கிறார். செம்மணியிலே இருந்து வெளிவருகிற விடயம் வந்து நானும் தலைவரும் ஜனாதிபதிக்கு ஒரு கடிதத்தை எழுதியிருக்கிறோம். அதிலே இனப்படுகொலைக்கான ஆதாரங்கள் வெளிவருகிறது என்பதை நாங்கள் இதிலே வெளிப்படையாக சொல்லியிருக்கிறோம். அதை பகுப்பாய்வு செய்கிற போது இந்த நாட்டிலே அதற்கான நிபுணத்துவம் இல்லை என்பது எல்லாருக்கும் தெரிந்த விஷயம். ஆகவே இந்த வேளையிலே இருந்தே சர்வதேச நிபுணத்துவம் வாய்ந்த மேற்பார்வையாளர்கள் வரவழைக்கப்பட வேண்டும் என்பதை நாங்கள் அழுத்தம் திருத்தமாக சொல்லியிருக்கிறோம். ஏனென்றால் பிறகு அதை பரிசோதனைக்கு உட்படுத்துகிற போது, பகுப்பாய்வுக்கு கொண்டு போகிற போது இந்த சாம்பிள் எப்படியாக எடுக்கப்பட்டது, எப்படியாக பாதுகாக்கப்பட்டது, எப்படியாக ஒருவர் கையிலிருந்து இன்னொரு கைக்கு போனது, செயின் ஆஃப் கஸ்டடி என்று சொல்வார்கள், அதெல்லாம் நிறைவாக சரியாக செய்யப்பட்டிருக்க வேண்டும். ஆகவே சர்வதேச மேற்பார்வை இப்பொழுது இருந்தே அந்த ஈடுபாடு இருக்க வேண்டும் என்பதை நாங்கள் வலியுறுத்தி ஏற்கனவே ஜனாதிபதிக்கு அதை வலியுறுத்தி இருக்கிறோம். அந்த கடிதத்துடைய பிரதிகள் ஐக்கிய நாடுகள் மனித உரிமை உயர் ஸ்தானிகர் அலுவலகத்துக்கும் உறுப்பு நாடுகளுக்கு நாங்கள் அனுப்பியிருக்கிறோம். ஆகவே அது உடனடியாக செய்யப்பட வேண்டும். இந்த தீர்மானம் வருகிற போது அது சம்பந்தமாக உறுப்பு நாடுகளுக்கு ஒரு கடிதம் எழுத வேண்டும் என்று சொல்லி தமிழ் தேசிய மக்கள் முன்னணி ஒரு கூட்டத்தை கூட்டியிருந்தார்கள். சில சிறு அமைப்புகளும் அதிலே சேர்ந்திருந்தார்கள். நாங்கள் அந்த கூட்டத்திலே பங்கு கொள்ளவில்லை. அதற்கான காரணங்களை ஏற்கனவே தலைவர் ஊடகங்களுக்கு சொல்லியிருக்கிறார்.
அவர்கள் அந்த கூட்டத்தில் ஏதோ ஒரு கடிதம் ஒன்றை கொடுக்க வேண்டும் என்ற ஒரு கடிதத்தை தயாரித்திருக்கிறார்கள். தயாரித்த கடிதத்தை தலைவருக்கும் எனக்கும் அனுப்பி வைத்தார்கள். தலைவர் அவர்களுக்கு சொன்னார், அது நாங்கள் கூடி பேசி ஒரு தீர்மானத்தை எடுப்போம் என்று சொன்ன பிறகும் கூட எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஒவ்வொருவருக்கும் அதனை தனித்தனியாக அனுப்பி அவர்களுடைய கையொப்பத்தையும் கேட்டிருக்கிறார்கள். எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் அனைவருமே அது கட்சி தீர்மானமாகத்தான் நாங்கள் செயற்படுவோம், நாங்கள் தனியாக கையொப்பம் வைக்க மாட்டோம் என்று அவர்களுக்கு அறிவித்திருக்கிறார்கள். ஆகையினாலே இன்றைக்கு நாங்கள் வேறு முக்கிய விடயங்கள் சம்பந்தமாக கூடியிருந்தாலும் கூட இந்த விடயமும் ஒன்று இருந்த அடிப்படையினாலே அதை பற்றி நாங்கள் இறுதியிலே நாங்கள் பேசியிருக்கிறோம். எங்களுடைய நிலைப்பாடு, ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையிலே என்ன செய்யப்பட வேண்டும், தமிழ் மக்கள் சார்பாக எப்படியான தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட வேண்டும் என்பது சம்பந்தமாக நாங்கள் பலதரப்பட்ட எங்களுடைய பிரதிநிதித்துவத்தை சொல்லியிருக்கிறோம். அண்மையிலே உயர்ஸ்தானிகர் வருகிற போது கூட 2021ஆம் ஆண்டு நானும் திரு கஜேந்திரகுமார் பொன்னம்பலமும் இறுதி செய்த ஒரு ஆவணம், அது திரு சம்பந்தன் எங்களுடைய தமிழ் தேசிய கூட்டமைப்பு தலைவர்கள் கையொப்பமிட்டது. அதனை திரும்பவும் கையெழுத்திருக்கிறார் தலைவர். அதுக்கு ஒரு கவரிங் லெட்டரோடு அதை கையெழுத்திருக்கிறார். அதான் எங்களுடைய நிலைப்பாடு. அது அவர்களும் நாங்களும் சேர்ந்து எடுத்த ஒரு நிலைப்பாடு, அதில் மாற்றமில்லை. ஆகவே இந்த தருணத்தில் என்ன விதமான விடயங்களை நாங்கள் சொல்ல வேண்டும், அதை எப்படியாக சொல்ல வேண்டும் என்பது குறித்து நாங்கள் ஒரு கருத்து பரிமாற்றம் செய்திருக்கிறோம். அதன் அடிப்படையில் அவர்கள் தாங்களாக தயாரித்துவிட்டு எங்களுடைய மேசையிலே வைத்து கையொப்பம் கேட்கிற கடிதத்தில் நாங்கள் இப்போ கையொப்பம் விடவில்லை. நாங்கள் அதைவிட தீர்க்கமாக பல விடயங்களை ஆராய்ந்து நாங்கள் சொல்ல வேண்டிய விதத்திலே, சொல்ல வேண்டிய முறையிலே தமிழ் மக்களை பிரதிநிதித்துவப்படுத்துகிற பிரதான கட்சி என்ற வகையிலே உகந்த தருணத்திலே, சரியான நேரத்திலே நாங்கள் அதனை வெளிப்படுத்துவோம். அது கடிதம் மூலமாகவோ அல்லது வேறு விதமாகவோ அதனை நாங்கள் செய்வோம். ஆனால் தற்போதைக்கு அவர்களாக தாங்களாக தயாரித்துவிட்டு நீங்களும் கையொப்பமிடுங்கள்னு சொல்லி எங்களிடத்தில் நீட்டுற கடிதத்தில் நாங்கள் கையொப்பமிடுவதில்லை என்ற தீர்மானத்தையும் எடுத்திருக்கிறோம்.
அரசாங்கத்துக்கு எதிராக செயற்படுவதற்கு எதிர்க்கட்சியில் பெரும் அரசியல் புள்ளிகள் இன்றில்லை. சஜித் பிரேமதாசா மற்றும் நாமல் ராஜபக்ச போன்றோர் அரசியல் தலைவர்கள் அல்ல, பெரும் குற்றவாளிகளாக சிறைக்கு செல்ல இருப்பவர்கள் என வீடமைப்பு பிரதி அமைச்சர் DB Herath தெரிவித்துள்ளார்.
ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். தொடர்ந்தும் உரையாற்றிய அவர், இன்று நாட்டில் வெளிநாட்டு கையிருப்பு சுமார் 6.5 பில்லியன் அமெரிக்க டாலர் இருக்கின்றது. நாங்கள் அரசாங்கத்தை பொறுப்பேற்கும் போது 3 பில்லியன் அமெரிக்க டாலர் கூட இருக்கவில்லை. இன்று பொருளாதார வளர்ச்சி 8.3 அடைந்திருக்கின்றது.
IMF உடன் செல்ல வேண்டிய இக்கட்டான சூழ்நிலையை கடந்த அரசாங்கம் ஏற்படுத்தியிருந்ததனாலேயே நாம் தொடர்ந்து அவர்களின் திட்டங்களை நடைமுறைப்படுத்த வேண்டியிருந்தது. மேலும் மக்களுக்கு முடியுமான நிவாரணங்களை வழங்கி அரசாங்கத்தின் அதீத செலவுகளை குறைத்து ஒரு சாதாரண தன்மையை ஏற்படுத்தியுள்ளோம் என்றும் குறிப்பிட்டுள்ளார்.
ட்ரம்ப் வரி குறைப்பின் மூலம் இலங்கையில் அமெரிக்காவின் இராணுவ தளம் ஒன்றை அமைப்பதற்கான சலுகைகளை எதிர்பார்க்கலாம் என சுதந்திர வர்த்தக வலய முதலீட்டாளர்கள் சங்க தலைவர் தம்மிக பிரானந்த தெரிவித்துள்ளார்.
தென்னிலங்கை தொலைக்காட்சிக்கு வழங்கிய பேட்டியொன்றில் கருத்து தெரிவிக்கும் போது இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். மேலும் கருத்து தெரிவித்த அவர், இந்த வரி குறைப்பு எமது நாட்டின் இறைமைக்கும் தேசிய பாதுகாப்புக்கும் அச்சுறுத்தலாவதோடு ஏனைய நாடுகளுடனான ராஜதந்திர உறவுகளிலும் பாதிப்பை ஏற்படுத்தும். அமெரிக்காவினால் இலங்கைக்கு விதிக்கப்பட்ட 30% பரஸ்பர தீர்வை வரி 20% குறைக்கப்பட்டமை வெற்றியாகும். ஆனால் அமெரிக்கா புவிசார் அரசியல் மற்றும் பொருளாதார நன்மை கருதிய செயலாற்றும். நாம் சிறிய நாடென்ற வகையில் அமெரிக்காவுக்கு வழங்கக்கூடிய சலுகைகள் குறைவு. வியட்நாம் போல் எமக்கு அவர்களிடம் விமானங்கள் வாங்க முடியாது. ட்ரம்பின் வரி குறைப்பில் நாம் குறிப்பிட்ட ஒரு நிலையில் இருக்கின்றோம். ஆனால் முழுமையான பயன் என்று கூற முடியாது. இதை வைத்துக் கொண்டு நாம் அமெரிக்காவுடன் வர்த்தக ஒப்பந்தங்களை செய்து கொள்ள அவசரமாக நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்று குறிப்பிட்டுள்ளார்.
ஆங்கில புத்தகங்களை மனப்பாடம் செய்து கொண்ட மோசடிக்காரர்கள் புதிய கல்வி சீரமைப்பை மேற்கொண்டுள்ளனர். இதற்காக கோட்டல்களில் கூட்டம் நடத்தி கோடிக்கணக்கில் மக்கள் பணம் வீணடிக்கப்பட்டுள்ளது என அகில இலங்கை ஐக்கிய ஆசிரியர் சங்கத்தின் தலைவர் எல்வல்ல தேரர் தெரிவித்துள்ளார்.
இசுருபாயவில் அமைந்துள்ள கல்வி அமைச்சில் பிரதமர் ஹரணியின் தலைமையில் கல்வி மறுசீரமைப்பு தொடர்பில் ஆசிரியர் சங்கங்களுக்கு தெளிவுபடுத்தும் மாநாட்டில் ஏற்பட்ட கருத்து முரண்பாட்டில் வெளிநடப்பு செய்த பின் ஊடகவியலாளர்கள் கேட்ட கேள்விக்கு பதிலளிக்கும் போது அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். தொடர்ந்தும் கருத்து தெரிவித்த தேரர், குறித்த கூட்டங்களுக்கு கலந்து கொண்டவர்களுக்கு பணம் வழங்கப்பட்டு அவற்றுக்கான வவுச்சர்களும் போடப்பட்டுள்ளது. இந்நிலையில் கல்வி மறுசீரமைப்பு தொடர்பில் தெரிந்து கொள்வதற்கான எந்தவித பத்திரங்களும் அவர்களிடம் இருக்கவில்லை. சீரமைப்பு குழுவின் தலைவர் யார் என்று கூட அறிவிக்கவில்லை. ஆனால் மக்கள் அறியாத ஒரு அறிக்கையை கொடுத்துள்ளனர். தலைவர் மற்றும் குழு உறுப்பினர்களின் பெயர்களை ஏன் சொல்ல முடியாது? மேலும் மக்கள் விரும்பாத கல்வி மறுசீரமைப்பை நடைமுறைப்படுத்த நாங்கள் விடமாட்டோம் என்றும் குறிப்பிட்டுள்ளார்.
பொலிஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோனை பதவி நீக்கம் செய்யும் பிரேரணை மீதான விவாதம் செவ்வாய்க்கிழமை நடைபெறும் போது ஆளும் கட்சி பாராளுமன்ற உறுப்பினர்கள் அனைவரும் கொழும்பில் தங்கியிருக்குமாறு அறிவித்தல் விடுக்கப்பட்டுள்ளது.
தேசபந்து தென்னக்கோனை பதவி நீக்கம் செய்யும் பிரேரணை மீதான விவாதம் செவ்வாய்க்கிழமை நடைபெறவுள்ள நிலையில் அன்று பிற்பகல் வாக்கெடுப்பு நடைபெறும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. நிலையியற் கட்டளைகளின்படி இந்த பிரேரணை நிறைவேற்றப்படுவதற்கு மொத்த நாடாளுமன்ற உறுப்பினர்களில் அரைவாசி பேரான 113 பேர் போதுமானவர்கள். நாடாளுமன்றத்தின் அமைப்பை கருத்தில் கொண்டு இந்த பிரேரணை நிச்சயமாக நிறைவேற்றப்படும் என்று அரசியல் விமர்சகர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர். குறித்த பிரேரணை நிறைவேற்றப்பட்டால் சபாநாயகர் ஜனாதிபதிக்கு அறிவிப்பார் எனவும், அத்தகைய அறிவிப்புக்கு பிறகு ஜனாதிபதி அரசியலமைப்பு சபைக்கு காவல்துறை மா அதிபர் பதவிக்கான பரிந்துரையை பரிந்துரைப்பார். இந்த நாட்டில் ஒரு காவல்துறை மா அதிபர் நாடாளுமன்ற தீர்மானத்தால் பதவி நீக்கம் செய்யப்படுவது இதுவே முதல் முறை என சுட்டிக்காட்டப்படுகின்றது. இதேவேளை தேசபந்து தென்னக்கோனுக்கு எதிராக தவறான நடத்தை குற்றச்சாட்டுகளை விசாரித்த 3 பேர் கொண்ட நாடாளுமன்ற குழு அனைத்து குற்றச்சாட்டுகளுக்கும் அவர் குற்றவாளி என்று அறிவித்து அவரை சேவையிலிருந்து நீக்க பரிந்துரைக்கின்றது. தேசபந்து தென்னக்கோனை பதவி நீக்கம் செய்யும் பிரேரணை நாளை மறுதினம் நாடாளுமன்றத்தின் நிகழ்ச்சி நிரலில் வைக்கப்படும். இது தற்போது நாடாளுமன்றத்தின் ஒழுங்கு புத்தகத்தில் உள்ளது. 5 முழு நாட்களுக்கு ஒழுங்கு புத்தகத்தில் இந்த பிரேரணை வைக்கப்பட்ட பிறகு எந்த நாளிலும் அதை பற்றி விவாதிக்கலாம் என்று நாடாளுமன்றத்தின் நிலைய கட்டளைகள் கூறுகின்றன. தேசபந்து தென்னக்கோனை பதவி நீக்கம் செய்யும் பிரேரணைக்கு ஆதரவாக 3 முக்கிய கட்சிகள் ஏற்கனவே வாக்களிக்க முடிவு செய்துள்ளன. அந்த வகையில் தேசிய மக்கள் சக்தி, ஐக்கிய மக்கள் சக்தி மற்றும் தமிழ் தேசிய கூட்டமைப்பு ஆகியவை அந்த கட்சிகளாகும். அத்துடன் தேசபந்து தென்னகோனை பதவி நீக்கம் செய்யும் பிரேரணை மீதான விவாதத்தின் போது நாடாளுமன்றத்திலும் அதை சுற்றியுள்ள பகுதிகளிலும் பாதுகாப்பை பலப்படுத்த நாடாளுமன்ற தலைவர்கள் நடவடிக்கை எடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கையின் புதிய கல்வி சீர்திருத்தம் குறித்து தெளிவுபடுத்துவதற்காக பிரதமர் ஹரிணி அமரசூரிய இன்றைய தினம் யாழ்ப்பாணத்துக்கு வருகை தந்தார்.
கல்வி சீர்திருத்தம் தொடர்பான தேசிய வேலை திட்டத்தின் 8வது அமர்வு இன்று யாழ் கைதடியில் அமைந்துள்ள வடக்கு மாகாண பிரதம செயலாளரின் அலுவலக கேட்போர் கூடத்தில் இடம்பெற்றது. இலங்கை கல்வி சீர்திருத்த ஆணைக்குழுவின் ஏற்பாட்டில் புதிய கல்வி சீர்திருத்தம் தொடர்பிலான தெளிவூட்டல் கலந்துரையாடலானது பிரதமரும் கல்வி அமைச்சருமான ஹரிணி அமரசூரிய தலைமையில் நடைபெற்றது. இந்த கலந்துரையாடலில் கடற்தொழில் நேரியல் வள அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர், கல்வி அமைச்சின் செயலாளர் நாலக களுபோவ, வடக்கின் பிரதம செயலாளர் தனுஜா முருகேசன், வடக்கு மாகாண ஆளுநர் வேதநாயகன், வடக்கு மாகாண கல்வி அமைச்சின் செயலாளர் பேட்ரிக் டிரஞ்சன், நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன், கல்வி புலம்சார் அதிகாரிகள், புத்திஜீவிகள் என்று இதில் பலர் கலந்து கொண்டனர். 2026ஆம் ஆண்டு முதல் நாட்டின் பாடசாலை கல்வி முறையில் மாற்றத்தை கொண்டு வரும் முகமாக கல்வி சமூகத்தின் கருத்துக்களை பெற்றுக் கொள்ளும் வகையில் நடைபெறும் கலந்துரையாடல்களின் ஒரு அங்கமாகவே இந்த கலந்துரையாடலும் இடம்பெற்றமை குறிப்பிடத்தக்கது.
The entire country is able to access these reforms equally. That it's not something that is only accessible to certain groups of people or certain parts of the country, but that the entire country is united on this reform process that we are trying to undertake. I think it is not necessary for me here in the northern province to explain to you why education is important or the critical or the significance of a good education system. This is something that you have valued for many decades under the most challenging of circumstances.
You all know much more than I can explain to you how education can be a pathway out of very difficult circumstances. But for us all, and I think you will agree with me, education is not just about what we can individually get out of it.
இதேவேளை வவுனியா பல்கலைக்கழகத்தில் புதிய நூலகம் ஒன்றை பிரதமர் ஹரிணி அமரசூரிய இன்று திறந்து வைத்தார். பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய இன்றைய தினம் வடக்கு விஜயம் செய்துள்ளதுடன் இன்று காலை வவுனியா பம்பைமடுவில் அமைந்துள்ள பல்கலைக்கழகத்தில் புதிய நூலக கட்டிடத்தை உத்தியோகபூர்வமாக திறந்து வைத்தார். இதனையடுத்து பல்கலைக்கழகத்தின் நிர்வாக அதிகாரிகள் மற்றும் மாணவர்களுடன் அவர் கலந்துரையாடலில் ஈடுபட்டார். மாணவர்கள் எதிர்நோக்கும் பிரச்சினைகள் மற்றும் சவால்கள் தொடர்பிலும் கேட்டறிந்து கொண்டார். இதன்போது கருத்து தெரிவித்த பிரதமர், பல்கலைக்கழக மாணவர்கள் போராட்டங்களில் ஈடுபடவோ அல்லது அரசியல் ஈடுபடுவதற்கோ எந்த தடையும் இல்லை. இருப்பினும் வன்முறை அல்லது நாச வேலைகளை மேற்கொள்வதை பொறுத்து கொள்ள முடியாது. அத்துடன் பல்கலைக்கழகங்களை வெறும் பட்டம் வழங்கும் அமைப்புகளாக அல்லாமல் ஆராய்ச்சி சார்ந்த நிறுவனங்களாக மாற்றுவதே அரசாங்கத்தின் நோக்கம் என தெரிவித்தார்.
අර මම බැලුවේ අතන එක සයිස් සෙට් එකක්, මෙතන එක සෙට් එකක්, ඔක්කොමලා BMS නේ. යාළුවෙක්. තරහක් නැහැ නේ කට්ටිය නේ. රැග් කරාද කවුරුවත්? අයියලා කිව්වද රැග් කරනොත් කියලා? ඇහුවොත් නෑ කියන්නේ කියලා.
இணைந்த வடக்கு கிழக்கு மாகாணத்துக்கு மீளப்பெற முடியாத சமஷ்டி முறையிலான அதிகார பகிர்வை வலியுறுத்தி திருகோணமலையில் கவனஈர்ப்பு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது.
திருகோணமலை வெருகல் பூநகர் பகுதியில் இன்றைய தினம் காலை குறித்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. வடக்கு கிழக்கு ஒருங்கிணைப்பு குழுவின் ஏற்பாட்டில் இந்த போராட்டம் நடைபெற்றது. இதன்போது பல்வேறு சுலோகங்களை எழுதிய பதாதைகளை ஏந்தியவாறு அமைதியான முறையில் கவனஈர்ப்பு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. தொடர்ச்சியாக வடக்கு கிழக்கு பகுதிகளில் அரசினால் திட்டமிட்டு மேற்கொள்ளப்படுகின்ற நில ஆக்கிரமிப்புகள், மத சுதந்திர மீறல்கள், ஏனைய வன்முறைகள் இடம்பெறாமல் இருப்பதாக இருந்தால் வடகிழக்கு மக்கள் எதிர்பார்க்கின்ற அரசியல் தீர்வான சமஷ்டி முறைமையிலான அரசியல் தீர்வு வேண்டும் என்பதை வலியுறுத்தி இரண்டாம் நாளாக வெருகல் பிரதேசத்தில் இக்கவன ஈர்ப்பு முன்னெடுக்கப்பட்டிருந்தது. அத்துடன் தொடர்ச்சியாக 100 நாட்கள் வடக்கு கிழக்கில் உள்ள 8 மாவட்டங்களிலும் சுழற்சி முறையில் குறித்த தரப்பினரால் கவன ஈர்ப்பு போராட்டம் முன்னெடுக்கப்பட உள்ளமை குறிப்பிடத்தக்கது.
பயங்கரவாதத்தை எதிர்த்து போராடுவது தொடர்பான பரிந்துரைகளை சமர்ப்பிக்கும் வகையில் ஜனாதிபதி சட்டத்தரணி ரியான்சி அரசகுலரத்தன தலைமையில் அமைக்கப்பட்ட குழு இன்னும் 2 வாரங்களுக்குள் அதன் பணிகளை முடிக்க முடியும் என நீதியமைச்சர் தெரிவித்துள்ளார்.
அந்த குழுவின் உறுப்பினர் ஒருவர் ஊடகம் ஒன்றுக்கு இவ்வாறு தெரிவித்துள்ளதுடன் பரிந்துரைகள் அடங்கிய அறிக்கையை நீதி அமைச்சர் ஜனாதிபதி சட்டத்தரணி ஹர்ஷன நாணயக்காரவிடம் குழுவின் தலைவர் ஒப்படைப்பார் என்றும் சுட்டிக்காட்டியுள்ளார். அத்துடன் பரிந்துரைகள் அடங்கிய அறிக்கை கிடைத்த பிறகு பயங்கரவாத தடை சட்டத்தை ரத்து செய்வதற்கான வரைவு மசோதா அடுத்த மாதத்திற்குள் தேவையான திருத்தங்களுடன் நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படும் என்றும் ஹர்ஷன நாணயக்கார தெரிவித்தார். 1979ஆம் ஆண்டு 48ஆம் எண் பயங்கரவாத தடை, அதாவது தற்காலிக ஏற்பாடுகள் சட்டம் இயற்றப்பட்ட பிறகு அந்த சட்டத்தில் 2022ஆம் ஆண்டு 12ஆம் எண் பயங்கரவாத தடை தற்காலிக ஏற்பாடுகள் திருத்தச் சட்டம் என திருத்தங்களும் அறிமுகப்படுத்தப்பட்டன. பயங்கரவாத தடை குறித்த வரைவு மசோதா தயாரிக்கப்பட்டு அந்த மசோதா உயர் நீதிமன்றத்தில் சவால் செய்யப்பட்டதாக அரசாங்கம் கூறியது. வரைவு சட்ட வரைவாளர் வரைவு சட்டத்தில் செய்ய வேண்டிய திருத்தங்களை அடையாளம் கண்டு அந்த திருத்தங்களை உள்ளடக்கிய திருத்தப்பட்ட வரைவு சட்டத்தை தயாரித்தார். பின்னர் வரைவு சட்ட வரைவாளர் தயாரித்த இறுதி வரைவை மேலும் ஆய்வு செய்து வரைவு சட்டத்தை மேலும் மேம்படுத்த பொருத்தமான திட்டங்களை சமர்ப்பிக்க ஜனாதிபதி வழக்கறிஞர் ரேயன்சி அரசகுலரத்ன தலைமையிலான குழு நியமிக்கப்பட்டது. இது தொடர்பாக ஊடகம் ஒன்று தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழ் செய்யப்பட்ட கோரிக்கைக்கு பெறப்பட்ட பதில்களின்படி இந்த குழு 18 உறுப்பினர்களை கொண்டுள்ளதுடன் ஜூலை 13 வரை 9 முறை கூடியுள்ளது. எனினும் அந்த கூட்டங்கள் குறித்த பதிவுகள் எதுவும் இல்லை என்றும் பரிந்துரைகள் தற்போது விவாத நிலையில் உள்ளன என்றும் நீதி அமைச்சு அளித்த பதிலில் தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு வழங்கப்படும் வரப்பிரசாதங்களை ரத்து செய்வதற்கான சட்டம் மூலம் வர்த்தமானியில் வெளியிடப்பட்டுள்ள நிலையில் இந்த சட்டம் மூலம் மீதான முதலாம் வாசிப்பு எதிர்வரும் 7ஆம் தேதி பாராளுமன்றத்தில் இடம்பெறும் என அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார்.
முன்னாள் ஜனாதிபதிகளுக்கான உத்தியோகபூர்வ வீடுகள் அல்லது மாத கொடுப்பனவுகள் இந்த சட்டமூலத்தின் பிரகாரம் ரத்து செய்யப்பட உள்ளன. முன்னாள் ஜனாதிபதிகளின் பிரத்யேக செயலாளர்களுக்கான கொடுப்பனவுகள், உத்தியோகபூர்வ வாகனம் மற்றும் ஏனைய கொடுப்பனவுகளும் ரத்தாகின்றன. அத்துடன் அவர்களின் ஓய்வூதிய கொடுப்பனவுகளும் இந்த சட்டம் மூலம் நிறைவேற்றப்பட்டவுடன் ரத்து செய்யப்படும் என வர்த்தமானியில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையிலேயே சட்டமூலம் மீதான விவாதம் எதிர்வரும் 7ஆம் தேதி நாடாளுமன்றத்தில் இடம்பெறும் என்று அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். சட்டமூலம் தொடர்பில் எவரும் ஆட்சேபனைகள் தெரிவிக்காவிடின் எதிர்வரும் செப்டம்பர் மாதம் இந்த சட்டமூலம் மீதான 2ஆம் மற்றும் 3ஆம் வாசிப்புகள் இடம்பெற்று நிறைவேற்றப்படும். எவரும் நீதிமன்றம் சென்றால் சட்டமூலத்தை நிறைவேற்ற 3 வாரங்கள் கால தாமதமாகும் என்றும் அவர் கூறியுள்ளார்.
தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பின் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரனுக்கு வீரவணக்க நிகழ்வு இன்று சுவிட்சர்லாந்தில் இடம்பெற்றது.
தமிழ் மக்களின் விடுதலைக்காகவும் அவர்களின் பாதுகாப்பான எதிர்காலத்துக்காகவும் இறுதி வரை போராடி 2009ஆம் ஆண்டு மே மாதம் 18ஆம் நாள் நந்தி கடலோரம் விடுதலை புலிகள் தலைவர் தனது இன்னுயிரை ஆகுதியாக்கினார். அவருக்கு மரியாதை செலுத்தும் வகையில் சுவிட்சர்லாந்தில் வீரவணக்க நிகழ்வு இடம்பெற்றது. இதன்போது பல புலம்பெயர் ஈழத்தமிழர்கள் கலந்து கொண்டு அவருக்கு மரியாதை செலுத்தினர்.
யாழ் வேலணை பிரதேச சபையின் ஆளுகைக்குள் முறையான அனுமதி பெறாது குழாய் கிணறுகள் அமைப்பது முற்றாக தடை செய்யப்பட்டுள்ளதாகவும் நடைமுறைகளை மீறி செயற்படுபவர்களுக்கு எதிராக மட்டுமல்லாது இயந்திரங்கள் மீதும் கடுமையான சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என வேலணை பிரதேச சபை அறிவித்துள்ளது.
இதுகுறித்து பிரதேச சபையின் தவிசாளர் அசோக் குமாரின் கையொப்பத்துடன் விடுக்கப்பட்டுள்ள சுற்றறிக்கையில் மேலும் தெரிவிக்கப்பட்டிருப்பதாவது, வேலணை பிரதேச சபைக்குட்பட்ட இடங்களில் அண்மை காலமாக எந்த விதமான அனுமதியும் பெறப்படாது அதிகளவான குழாய் கிணறுகள் அமைக்கப்பட்டு வருவதை அவதானிக்க முடிகின்றது. அத்துடன் அமைக்கப்படும் குழாய் கிணறுகளை எந்தவிதமான கட்டுப்பாடுகள் மற்றும் போதிய வழிகாட்டுதல்கள் இன்றி தான் தோன்றித்தனமாக அமைப்பதானது நமது பிரதேசத்தில் காணப்படுகின்ற மிக சொற்பமான நன்னீர் கிணறுகளையும் வெகு விரைவில் பாதிப்படைய செய்யும் ஒரு செயற்பாடாகவே இருக்கின்றது. இதனால் குறித்த செயற்பாட்டை விரைந்து கட்டுப்படுத்த வேண்டிய அவசியம் எழுந்துள்ளது. அதன் அடிப்படையில் குழாய் கிணறுகளை அமைக்க உத்தேசித்துள்ளவர்கள் பிரதேச சபையினூடாக தேசிய நீர்வளங்கள் வடிகால் அமைப்பு சபைக்கு விண்ணப்பித்து அவர்களது சிபாரிசிற்கு அமைவாக பிரதேச சபையின் அனுமதியினை பெற்றுக் கொள்வது கட்டாயமானதாகும். அத்துடன் உடனடியாக செயற்படும் வண்ணம் இந்த நடைமுறை இறுக்கமாக பின்பற்றப்படும் என்பதோடு அனுமதியின்றி குழாய் கிணறு அமைப்பவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை மேற்கொள்ளப்படும். அதே நேரம் குழாய் கிணறு அமைக்கும் சேவை வழங்குநர்கள் தங்களது சேவை வழங்கல் தொடர்பாக பிரதேச சபையில் உரிய பதிவுகளை மேற்கொண்டு உரிமை பத்திரத்தினை பெற்றுக் கொள்வதும் கட்டாயமாக்கப்பட்டுள்ளது என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவை கொழும்பிலிருந்து பெத்தனமுல்லவுக்கு வெளியேற்றும் அரசியல் பழிவாங்கல் திட்டமே முன்னாள் ஜனாதிபதிகளுக்குரிய ஓய்வூதியம் உட்பட வரப்பிரசாதங்களை இல்லாது செய்வதற்கான அரசாங்கத்தின் நடவடிக்கை என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன தனது கண்டனத்தை தெரிவித்துள்ளது.
மொட்டு கட்சி தலைமையகத்தில் நடைபெற்ற ஊடக சந்திப்பின் போது இது தொடர்பாக மஹிந்த ராஜபக்ஷவின் பேச்சாளரான சட்டத்தரணி மனோஜ் கமகே மேலும் தெரிவிக்கையில், நாட்டு மக்களுக்கு 1000 பிரச்சனைகள் இருக்கையில் அவற்றுக்கு தீர்வுகளை தேடாமல் முன்னாள் ஜனாதிபதிகள் மீது அரசாங்கம் கவனம் திருப்பியுள்ளது. முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு வரப்பிரசாதங்களை வழங்கும் நடைமுறை உலக நாடுகளில் உள்ளது. எனவே முன்னாள் ஜனாதிபதிகளை பழிவாங்கும் நோக்கில் இங்கு சட்டம் கொண்டு வரப்பட்டுள்ளது. குறிப்பாக ரணில் விக்ரமசிங்க, மைத்திரிபால சிறிசேன, சந்திரிகா மற்றும் கோட்டாபய ராஜபக்ஷ ஆகியோரை இலக்கு வைத்து அல்ல, முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவை பழிவாங்கும் நோக்கில் அவரை கொழும்பில் இருந்து அகற்றி மெதமுலனவுக்குள் முடக்கும் முயற்சியாகவே இது காணப்படுகின்றது. எனவே மஹிந்தவை கொழும்பில் இருந்து வெளியேற்றும் சட்டமூலம் என இதற்கு பெயர் வைப்பதே பொருத்தமானதாக அமையும். இச்சட்டம் நிறைவேற்றப்பட்டாலும் அது முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு செல்லுபடியாகுமா என்ற கேள்வி எழும். எனவே ஜனாதிபதி அனுர உட்பட இனிவரும் ஜனாதிபதிகளுக்கு தான் அது ஏற்புடையதாகவே அமையும். அவ்வாறு இல்லையேல் சர்வஜன வாக்கெடுப்பு உட்பட அரசியலமைப்பு மாற்றம் ஊடாகவே இதற்குரிய நடவடிக்கை இடம்பெற வேண்டும்.
செம்மணி சித்துப்பாத்தி மனித புதைக்குழியில் சனிக்கிழமை இரண்டாம் கட்டமாக இன்றைய தினம் 28வது நாளாக அகழ்வு பணிகள் மேற்கொள்ளப்பட்டன.
இதன்போது புதிதாக 4 எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. செம்மணி சித்துப்பாத்தி மனித புதைக்குழியில் இதுவரை 126 மனித எலும்பு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளது. இன்றைய தினம் 4 மனித எலும்புக்கூடுகள் முழுமையாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளன. அந்த வகையில் இதுவரை 117 மனித எலும்புக்கூடுகள் முழுமையாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளன.
காணாமல் ஆக்கப்பட்டோர் அலுவலகம் சார்பான சட்டத்தரணி பூரணி மரியநாயகம். அந்த வகையில் இங்கு எடுக்கப்பட்ட சான்று பொருட்கள் காட்சிப்படுத்துவது தொடர்பில் காணாமல் ஆக்கப்பட்ட அலுவலகம் எங்களுக்கு இருக்கின்ற function and duties of the OMP Act number Act 13(1)(k)(3) கீழே கௌரவ நீதிபதி அவர்களுக்கு எங்களால் ஒரு பிரேரணை ஒன்று இன்று முன்வைக்கப்பட்டது. அந்த வகையில் எங்களால் முன்வைக்கப்பட்ட பிரேரணையில் அடங்கி உள்ளடக்கப்பட்ட விடயங்களாக பொதுமக்கள் அதிகம் வந்து போகக்கூடிய ஒரு இடத்தில் இந்த காட்சிப்படுத்தல் நடைபெற்று இருப்பது சால சிறந்ததாக இருக்கும் என்ற ஒரு பிரேரணை முன்வைக்கப்பட்டுள்ளது. அத்துடன் சான்று பொருட்களாக எடுக்கப்பட்ட அந்த துணி வகைகள் போன்ற பொருட்களுக்கு மேலதிகமாக குறித்த பொருட்களின் புகைப்படங்களும் காட்சிப்படுத்தப்பட்டிருந்தால் மிகவும் நன்றாக இருக்கும் என்பது தொடர்பிலான ஒரு பிரேரணையும் முன்வைக்கப்பட்டுள்ளது. அத்துடன் தமிழ் பேசக்கூடிய உத்தியோகத்தர்கள், தமிழ் பேசக்கூடிய குறித்த விடயப்பரப்புடன் தொடர்புடைய உத்தியோகத்தர்கள் அந்த இடத்தில் காணப்படும் பட்சத்தில் வந்து பார்க்கின்ற நபர்களுக்கும் அது தொடர்பாக வருகின்றவர்களுக்கும் மேலதிக உதவியாக இருக்கும் என்பது தொடர்பாகவும் எங்களால் ஒரு பிரேரணை முன்வைக்கப்பட்டுள்ளது. அத்துடன் மேலதிகமாக பெண் உத்தியோகத்தர்கள் அதில் நிற்பது நன்று என்ற ஒரு கருத்தும் எங்களால் முன்வைக்கப்பட்டுள்ளது. அதற்கு மேலதிகமாக வருபவர்களுக்கான நீர் ஆகாரங்கள் மற்றும் உளவள ஆலோசனைகள் தேவைப்படும் பட்சத்தில் சில வேளைகளில் சிலர் வந்து தங்களுடைய தொலைந்த உறவினர்களுடைய சான்று பொருட்களை பார்த்து அவர்களுக்கு ஒரு உளவள ஆலோசனை ஒன்று தேவைப்படும் பட்சத்தில், மருத்துவ உதவிகள் தேவைப்படும் பட்சத்தில் அவையும் ஏற்பாடு செய்யப்பட்டிருப்பது தொடர்பாகவும் எங்களால் ஒரு பிரேரணை காணாமல் ஆக்கப்பட்டோர் அலுவலகம் சார்பில் முன்வைக்கப்பட்டது. அதற்கு கௌரவ நீதிபதி அவர்கள் அந்த விடயங்களை தான் உள்ளடக்குவதாக எங்களுக்கு கூறியிருந்தார். நன்றி. தொடர்பாக வந்து பொதுமக்களுக்கு ஒரு இன்னும் பொதுமக்களை போய் சேருகிற வகையில் தெரியப்படுத்தப்பட்டிருக்கலாம் என்ற ஒரு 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 நிலை எங்களிடம் காணப்பட்ட போதிலும் இது வந்து முதற்கட்டமாக இவ்வாறான காட்சிப்படுத்தல் இடம்பெறுவதாக நீதிபதி அவர்கள் தெரிவித்திருந்தார். அந்த வகையில் மேற்கொண்டு மீளவும் இந்த 45 நாள் அகழ்வு முடிந்த பின்னரும் எடுத்த அனைத்து பொருட்களும் காட்சிப்படுத்தப்படும் இடத்தில் பொதுமக்களுக்கு முறையான விதத்தில் அனைவரையும் போய் சேர்கின்ற வகையில் தகவல்கள் பகிரப்படும் என்றும் கௌரவ நீதிபதி அவர்களால் காணாமலாக்கப்பட்ட அலுவலகத்திற்கு கூறப்பட்டுள்ளது.
இத்துடன் ஜாஃப்னா கேலரியின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. மேலும் செய்திகளை அறிந்து கொள்ள எமது இணையதள பக்கமான www.jaffnagallery.lk என்ற இணையதளத்துடன் இணைந்திருங்கள்.